வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 8th புக்கில் இருக்க இந்தியாவில் கல்வி வளர்ச்சி அப்படிங்கிற லெசன் தான்ப்பா நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இந்த வாரம் சண்டே டெஸ்ட்டுக்கு இந்த லெசன் நம்ம கொடுத்துருக்கிறதுனால இந்த டெஸ்ட்டு பார்க்குறோம்ப்பா. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசனு. இந்த லெசனை யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிறைய இயர்ஸ் வருதுன்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எல்லாம் ஷார்ட்கட்டோட நம்ம எளிமையாக எப்படி படிக்கணும்னு சொல்லிடுவோம். இதை வந்து நீங்கள் வரிக்கு வரி நம்ம நடத்த போகிறது இல்லைப்பா. நம்ம எக்ஸாம் ஓரியன்டாக என்ன பாயிண்ட்டு தேவையோ அதை மட்டும்தான் நம்ம நடத்த போகிறோம். ஒன்ஸ் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு தடவை புக் எடுத்து ரீட் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எளிமையாக வந்து மனசில் நின்றோம். உங்களுக்கு புக்கு இருந்துச்சு அப்படின்னா எடுத்து நம்ம ஹைலைனர் பண்ணியிருக்க இடத்துல நீங்கள் ஹைலைட்டர் பண்ணிக்கோங்க. இல்லை நான் நோட்ஸ் எடுத்துப்பேன் அப்படின்னாலும் எழுதுகிறவங்க வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் 140 days free test plan கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. ஃப்ரைடே வந்து ஆன்லைனில் கூகுள் ஃபார்மில் உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட்டும், சண்டே வந்து PDF free டெஸ்ட்டும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த இந்தியாவில் கல்வி வளர்ச்சி அப்படிங்கிற லெசனில் என்னென்ன பாயிண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பழங்கால இந்தியாவில் வந்து கல்வி வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்தணர் மற்றும் அரச குலத்தோரின் மகள்கள் மகன்கள் மட்டுமே கல்வி அறிவு வழங்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அந்த அரச குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த காலத்தில் வந்து கல்வி பயின்றுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. மாணவர்களுக்கு ஆசிரமங்கள், துறவிகளின் வாழ்விடங்கள், வேத பாடல்கள் மனப்பாடம் செய்வதற்காக கற்பிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அந்த மாணவர்களுக்குமே வந்து அவங்க கல்வியை எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா ஒரு மனப்பாடம் செய்கிற மாதிரி தான் கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து குருகுல அமைப்பு தான் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. குருகுலம் அப்படின்னா அந்த குருவோட வீட்டுக்கு சென்று நம்ம வந்து படிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சங்க காலத்தில் வாழ்ந்த கற்றறிந்த பெண்பார் புலவர்கள் யார் யாருன்னு பாருங்க. ஆதிமந்தியார், ஔவையார் அப்படின்னு 40க்கும் மேற்பட்டோர் வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் கீழடி அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே நடந்த அகழ்வாராய்ச்சியில் வந்து கண்டெடுக்கப்பட்ட பானை ஓடுகளில் வந்து எழுத்து வடிவ பொறுப்புகள் வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே வந்து கீழடியில் மக்களின் கல்வி மேம்பாட்டை நன்கு அறிய உதவுகிறது அப்படிங்கிறாங்க. அங்கே அந்த கீழடியில் எடுத்த அந்த மண்பாண்ட அந்த பானை ஓடுகளில் வந்து எழுத்து வடிவம் வந்து பொறிஞ்சிருந்ததான். அந்த எழுத்துக்கள் வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே வந்து எழுதப்பட்டிருந்தது அப்படிங்கிறாங்க. அப்போ 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே இருந்து மக்கள்கிட்ட கல்வி வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சங்க காலத்தை சேர்ந்த ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் அப்படிங்கிறவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு பாண்டிய மன்னன்பா. ஆரிய படையை வந்து தோற்கடிச்சிருப்பாங்க. அவர் வந்து புறநானூற்றுல வந்து 183வது பாடல் வந்து பாடியிருப்பாங்க. அந்த பாடல்ல கல்வியின் முக்கியத்துவத்தை வந்து அவங்க வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஏழ்மை நிலையில் இருப்பவரும் ஆசிரியரிடம் சென்று கல்வி கற்கணும்னு அந்த காலத்திலேயே வந்து சொல்லியிருக்காங்க. ஆசிரியர்களுக்கு வந்து பரிசுகள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு தாய் வந்து தான் பெற்றெடுத்த குழந்தைகள்ல வந்து நல்லா கல்வி அறிவு பெற்ற, அதாவது நல்லா படிக்கிற பிள்ளையை தான் அவங்க ஆதரித்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு அந்த பாண்டிய மன்னன் சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. மேல்தட்டு மக்கள் கற்று சிறந்தோர் கீழ்த்தட்டு மக்களாயினும் அவர் சொல்லுக்கு தலை வணங்குனர் அப்படின்னு கல்வியின் பெருமை வந்து போற்றிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அவர் கீழ்த்தட்டு மக்களாக இருந்தாலுமே வந்து அவர் கல்வி படித்து நல்ல நிலைமையில இருந்தார்னா மேல்தட்டு மக்களும் அவங்கள வந்து மதித்து நடந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உபனிஷத் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு அருகில் உட்காருதல் அப்படிங்கிற மீனிங் தான். இது வந்து ஒரு வருஷம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் கேட்டிருந்தாங்கப்பா, கவனமாக பார்த்துக்கோங்க. உபனிஷத் அப்படிங்கிற சொல்லுக்கு மீனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒருவருக்கு அருகில் உட்கார்தல் அப்படிங்கிற பொருள் தான். பிரெஞ்சு பயணி வந்து பெர்னியர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. வாரணாசியில வந்து பின்பற்றப்பட்ட குருகுல முறையிலான கல்வி வந்து வாரணாசியில வந்து குருகுல முறையிலான கல்வியை வந்து அவங்க பிரெஞ்சு பயணி வந்து பெர்னியர் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, காசியில வந்து கற்றறிந்த ஆசிரியர் வந்து நகரின் பல பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டு பல தனியார் இல்லங்களும் குறிப்பாக வந்து பணக்கார வணிகர்கள் பணக்காரவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க வீட்லையுமே போய் அவங்களுக்கு வந்து கற்பிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர்களில் இந்த ஆசிரியர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து சில பேர்த்துக்கு வந்து 4 சீடர்கள் இருந்தாங்களாம், மற்றவர்களுக்கு வந்து 6 முதல் 7 சீடர்கள் இருந்தாங்களாம். புகழ்மிக்க ஆசிரியர்களுக்கு வந்து 12 சீடர்கள் வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்னென்ன கற்பிச்சாங்கன்னா வேதங்கள், உபநிடதங்கள், தர்ம சாஸ்திரங்கள் மற்றும் காவியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கற்பிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மடாலயங்கள் கல்வி அப்படின்னு சொல்றாங்க. சமணர்களின் சமய இலக்கியங்கள் எப்படி அழைச்சாங்கன்னா அர்த்த மகதி அப்படிங்கிற மொழியிலையும் பாலி மொழியிலையும் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. சமணர்கள் சமய இலக்கியங்கள்லாம் எழுதியிருந்தாங்கல்லப்பா, அது வந்து அர்த்த மகதி அப்படிங்கிறது புதுசா இருக்குப்பா, அதை கவனமா பார்த்துக்கோங்க. அர்த்த மகதி அப்படிங்கிற மொழியிலையும் பாலி மொழியிலையும் இருந்தனங்கிறாங்க. நமக்கு தென்னிந்தியாவில் எங்க இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு அருகிலும் காஞ்சிபுரத்திலும் கர்நாடகாவில் சரவண பெலகுலா அப்படிங்கிற இடத்துலையுமே வந்து மத போதனைக்கான மையங்கள் வந்து சமணர்கள் நிறுவினாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப சமணர்கள் நிறுவிய மத போதனை மையங்கள் தென்னிந்தியாவில் எங்கெங்க இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு அருகில, காஞ்சிபுரத்துல, கர்நாடகாவில் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. தமிழ் சொல்லான பள்ளி அப்படிங்கிறது கல்வி கற்கும் சமண மடாலயங்களை குறிக்கும் அப்படிங்கிறாங்க. பள்ளி அப்படிங்கிற சொல்லு என்ன அப்படின்னா கல்வி கற்கும் சமண மடாலயங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து சமணர்கள் வந்து திருக்குறள் மற்றும் நாலடியாருக்கு வந்து பெரிதும் அவங்க காலத்தில் போற்றப்பட்ட நூலாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. பீகாரில் சிறந்த பௌத்த கல்வி மையமாக திகழ்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலந்தா பல்கலைக்கழகம் தான் சிறந்து விளங்குச்சு அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வங்காளத்தில் எந்த ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா பாலர் வம்சத்தை சேர்ந்த அரசர் வந்து தர்மபாலர் அப்படிங்கிற அரசர் வந்து விக்ரமசீலா அப்படிங்கிற பல்கலைக்கழகத்தை நிறுவி புத்தரின் கோட்பாடுகளை வந்து பரவச் செய்தார் அப்படின்னு யார் சொல்றாங்க அப்படின்னா யுவான் சுவான் சொல்றாங்க. நெக்ஸ்ட் காஞ்சிபுரத்தில் நாலந்தா பல்கலைக்கழகத்திற்கு இணையான புகழ்பெற்ற பல கல்வி நிலையங்கள் இருந்துச்சுன்னும் முதலாம் நரசிம்ம பல்லவன் ஆட்சி காலத்துல சீனாவை சேர்ந்த புத்த துறவி யுவான் சுவாங் வந்து காஞ்சிபுரத்துக்கு வருகை தந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப காஞ்சிபுரத்துக்கு வருகை தந்த சீன துறவி யாருன்னு கேட்டிங்கன்னா யுவான் சுவாங். அவங்க யார் காலத்துல வந்தாங்கன்னா முதலாம் நரசிம்ம பல்லவன் காலத்துல தான் அவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கிபி 7ஆம் நூற்றாண்டுல யுவான் சுவாங் வந்து நாலந்தாருக்கு வருகை தந்த போது அங்க மாணவர்கள் வந்து என்னென்ன கல்வி கத்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேதங்களோடு நுண்கலைகள், மருத்துவம், கணிதம், வானியல், அரசியல், போர்க்கலை ஆகியவற்றில் பயிற்சி பெற்றனர் அப்படின்னு சொல்றாங்க. நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து 2009ஆம் ஆண்டு வந்து உலக பாரம்பரிய சின்னத்துல ஒன்றாக அறிவித்தது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இடைக்கால இந்தியாவில் கல்வி முறை எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. இடைக்காலத்துல முறையான கல்வி வழங்கும் இடமா எது இருந்துச்சு அப்படின்னா கோயில்கள் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அந்த கோயில்ல இருந்த அர்ச்சகரே வந்து மாணவர்களுக்கு வந்து கல்வி கற்பிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 14ஆம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட திருவாடுதுறை சைவ மடத்துல தான் நம்ம தமிழறிஞர் உவேசா சாமிநாதன் அவர்கள் வந்து கல்வி பயின்றாங்கங்கிறாங்க. எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14ஆம் நூற்றாண்டுல நிறுவப்பட்ட திருவாடுதுறை சைவ மடத்துல வந்து உவே சாமிநாதர் அவர்கள் வந்து கல்வி பற்றாங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் இஸ்லாமிய பள்ளிகளின் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா மக்தாப்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மக்தாப்கள் அப்படின்னா என்னன்னா இஸ்லாமிய பள்ளிகள். மதராசக்கள் அப்படின்னா அரபி உயர்கல்வி நிறுவனங்கள். ஸ்கூலுன்னு கேட்டால் மக்தாப்புப்பா, மதராசாக்கள்னா உயர்கல்வி, அரபி உயர்கல்வி நிறுவனங்கள்லாம் மதராஸ் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மதராஸ்கள் வந்து இறையியல் கற்பிக்கும் பள்ளியாகவும் சட்ட பள்ளியாகவும் செயல்பட்டனங்கிறாங்க. இதை கண்டிப்பாக பார்த்துக்கங்கப்பா. சட்ட பள்ளியாகவும் செயல்பட்டன அப்படிங்கிறது தான் அந்த மதராஸை வந்து சொல்றாங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி மற்றும் நவீன கல்வியின் தொடக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாருங்க. வாரன் ஹேஸ்டிங் அப்படிங்கிறவங்க மௌலி தலைமையிலான இஸ்லாமிய தூதுக்குழுவின் கோரிக்கையை ஏற்று 1980-81 ஒரு மதராசாவை முதன் முதல்ல எங்கே ஆரம்பிச்சாங்கன்னா கல்கத்தாவில் தான் நிறுவினாங்க அப்படிங்கிறாங்க. அங்கே வந்து கல்வி உதவித்தொகை பெற்று பயிலும் 40 மாணவர்கள் வந்து இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. 1980 அடுத்து 10 வருஷம் கழிச்சு வந்து ஹாரன் வார்லிஸ் அப்படிங்கிறவங்க பம்பாய் கவர்னரான ஜொனாத்தன் அப்படிங்கிறவங்க ஆதரவோட காசியில ஒரு சமஸ்கிருத கல்லூரியை வந்து அரசு செலவுலேயே நிறுவினாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வாரன் ஹாஸ்டிங் வந்து எங்கே ஒரு மதராசாவை நிறுவனாங்கன்னா கல்கத்தாவிலப்பா. காரன்வாலிஸ் எங்கே நிறுவனாங்கன்னு பார்த்தீங்கன்னா காசியில். காரன்வாலிஸ் காசியில் ஞாபகம் வச்சுக்கோங்க. சமஸ்கிருத ஸ்கூலை வந்து கல்லூரியை வந்து நிறுவனாங்க. அது எல்லாமே அரசு செலவுலேயே நிறுவனாங்கங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு 1813 கிழக்கிந்திய கம்பெனியின் சாசனத்தை புதுப்பிக்கிறதுக்காக வேண்டி டல்ஹவுஸ் இவங்க புதுப்பிக்கிறதுக்காக வேண்டி நம்ம கல்விக்கு 1 லட்சம் ரூபாய் வந்து குறையாம நிதி ஒதுக்கணும் அப்படின்னு சட்டம் வந்து வகுத்திருப்பாங்க. இதுக்கிடையில ராஜாராம் மோகன் ராய் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா 1817 வந்து இந்து கல்லூரியை வந்து கல்கத்தாவில் வந்து தொடங்கியிருப்பாங்க. அப்போ ராஜாராம் கல்கத்தாவில் என்ன கல்லூரி தொடங்குறாங்கன்னா இந்து கல்லூரி. நெக்ஸ்ட்டு செராம்பூரில் ஒரு பாப்ஸ்டிக் மிஷன் கல்லூரியை வந்து யார் திறந்தாங்க அப்படின்னா கிறிஸ்துவ சமய அமைப்பாளர்கள் தான் அவங்க திறந்திருப்பாங்க. ஆங்கில கல்வி எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. வில்லியம் பெண்டிங் அவங்க வந்து இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக நியமிக்கப்பட்ட போது இந்தியர்கள் பலர் வந்து ஆங்கில கல்வியை விரும்புவதாக அவங்க கணக்கில் கொண்டு தாமஸ் பாபிங்டன் மெக்காலே, அவங்க மெக்காலேயோட ஃபுல் பேர் பாருங்க, தாமஸ் பாபிங்டன் மெக்காலே, அவங்கள வந்து கல்விக்குழுவின் தலைவராக வந்து நியமிக்கிறாங்க. அப்போ மெக்காலேவை கல்விக்குழுவின் தலைவராக நியமித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங். இதில் பாருங்க, மொதல் யார் வராங்கன்னு பாருங்க, காரன்வாலிஸ் வராங்க. அவங்க இஸ்லாமியருக்கான மதராசாவை கல்கத்தாவில் நிறுவுறாங்க. அதுக்கப்புறம் யார் வராங்க? வாரன் ஹாஸ்டிங் தான்ப்பா மொதல் வருவாங்க. அதுக்கு பிறகு காரன்வாலிஸ் வருவாங்க. அதுக்கு பிறகு யார் வராங்க? வில்லியம் பெண்டிங் வராங்க. அவங்க வந்து மெக்காலேட்ட ஒரு கோரிக்கை கேட்குறாங்க. அவங்க 1835ஆம் ஆண்டு தனது புகழ்பெற்ற கல்விக்கான வரைவை வந்து கொள்கையை வந்து அவங்க தயாரிக்கிறாங்க. இதில் என்ன, இந்த கொள்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் பூர்வீக மக்களிடையே ஐரோப்பிய இலக்கியத்தையும் அறிவையும் வந்து மேம்படுத்துவது அப்படிங்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியர்களுக்கு வந்து ஆங்கிலத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மெக்காலே கல்விக்குழுவில் வந்து பரிந்துரைச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, 1852 கம்பெனியின் பட்டய சட்டம் வந்து புதுப்பிக்கப்பட்ட இருந்தபோது பிரிட்டிஷ் பாராளுமன்றம் வந்து கல்வி சம்பந்தமாக ஒரு முடிவை எடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை வந்து கொடுத்தாங்க. அப்போ வந்து 1854ஆம் ஆண்டில் சார்லஸ் வுட் அப்படிங்கிறவங்க புதிய கல்விக் கொள்கையை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அப்போ சார்லஸ் வுட்டோட புதிய கல்விக் கொள்கை எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1854. இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1835ஆம் ஆண்டு மெக்கலே கல்விக் கொள்கையை மீண்டும் வலியுறுத்தியது. அவங்க மெக்கலே வந்து இந்தியர்களுக்கு ஆங்கில அறிவு கொடுக்கணும்னாங்கல்ல, அதை வந்து இந்த உட்ஸ் கல்வி அறிக்கை வந்து வலியுறுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த உட்ஸ் கல்வி அறிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதன் அடிப்படையில் வந்து அவங்க 3 மாகாணங்களில் வந்து பல்கலைக்கழகத்தை வந்து நிறுவுறாங்க. அது என்ன மாதிரி இருந்துச்சுன்னா, லண்டனில் இருக்க பல்கலைக்கழகத்தை போன்றே இருந்துச்சுங்கிறாங்க. அது எந்தெந்த மாகாணம் பாருங்க, சென்னை, பம்பாய், கல்கத்தா. வருஷம் 1857 இந்த பல்கலைக்கழகங்கள் தொடங்கப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு கிறிஸ்துவ சமய பரப்பு குழுவினோட கல்வி எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. அவங்க வந்து வங்காளத்தில் பாப்ஸ்டிக் அப்படிங்கிற சமய பரப்பாளர்களாக செராம்பூரில் ஒரு வங்காள தொடக்கப்பள்ளியை வந்து அவங்க தொடங்குறாங்க. மிஸ் மேரி ஆன் குக் அப்படிங்கிறவங்க 1821 இந்தியாவிற்கு வந்து கல்கத்தாவிலையும் அதை சுற்றி இருக்க கிராமத்துலையும் 25 முதல் 30 மாணவியர் வரை பயில பெண்களுக்கான 23 பள்ளியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யாருன்னா மேரி ஆன் குக் அவங்க. கல்கத்தாவில் நிறுவப்பட்ட பெதுன் பள்ளி அப்படிங்கிறது யார் நிறுவனாங்க அப்படின்னா ஜான் எலியட் ட்ரிங்வாட்டர் பெதுன் அப்படிங்கிறவங்க தான் அந்த கல்கத்தாவில் பெதுன் பள்ளி வந்து நிறுவியிருப்பாங்க. அவங்க இறந்து போனதுக்கப்புறம் அந்த ஸ்கூலை வந்து கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தியிருக்கோம். பெண்களுக்கான முதல் உயர்கல்வி அளிக்கும் நிறுவனமாக வந்து 1879 அந்த பெத்துன் பள்ளியை வந்து மாற்றிருப்பாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வங்காளத்தில். நெக்ஸ்ட் பாருங்க, பம்பாயில் வில்சன் என்பவரும் மேடம் வில்சன் அவங்களும் சேர்ந்து பம்பாயில் பெண்களுக்கான 6 பள்ளியை வந்து திறக்கிறாங்க. ஜோதிபா பூலே பூனாவில் வந்து காலங்காலமாக வந்து ஓரங்கட்டப்பட்டிருக்க சமூகத்தை சேர்ந்த, அதாவது ஒதுக்கப்பட்ட சமூகம்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களோட பெண் குழந்தைகளுக்கான ஒரு பள்ளியை வந்து அவங்க திறக்கிறாங்க. எப்போனா 1848. 1889 பூனாவில் கார்வே அப்படிங்கிற பேராசிரியர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்து விதவைகளுக்காக ஒரு பள்ளியை வந்து தொடங்குறாரு. அப்போ இவங்க பூலே வந்து யாருக்காக தொடங்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான பள்ளியை வந்து அதாவது ஒதுக்கப்பட்ட பெண்களுக்காக வந்து அந்த பள்ளியை திறப்பாங்க. கார்வே வந்து என்ன ஸ்கூல் திறப்பாங்கன்னா விடோஸ் அவங்களுக்காக வந்து இந்து விடோஸ்க்காக வந்து ஒரு பள்ளியை வந்து தொடங்குவாங்க. இது இயர்ஸும் யார் என்ன இது தொடங்குனாங்கங்கிறது சம்மந்தமாக தான்ப்பா இந்த லெசன் இருக்கும். ஃபஸ்ட்டு படிக்கும்போது கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். செகண்ட் டைம் நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள், ரொம்ப எளிமையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், 1926 வந்து அகில இந்திய மகளிர் மாநாடு வந்து முழுக்க முழுக்க வந்து பெண்களால் நிர்வகிக்கப்படும் ஒரு கல்லூரியை வந்து தொடங்கணும் அப்படின்னு தீர்மானிச்சிருக்காங்க. அந்த கல்லூரி எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குது. அதோட பேர் பார்த்தீங்கன்னா இர்வின் சீமாட்டி கல்லூரி. அப்போ அந்த இர்வின் சீமாட்டி கல்லூரியை யார் தொடங்கினாங்கன்னா அகில இந்திய பெண்கள் மாநாட்டில் பெண்களால் வந்து நிர்வகிக்கப்படும் ஒரு கல்வியை வந்து தொடங்கணும்னு தீர்மானித்து அவங்க தான் அதை தொடங்கினாங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1926. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்கள். 1822ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு கணக்கெடுப்பின்படி 1,84,110 மாணவர்களுடன் வந்து 12,498 அனைத்து வகையிலுமான கல்வி நிறுவனங்கள் சென்னை மாகாணத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1822.
நெக்ஸ்ட் பாருங்க, 1857 வந்து இந்த சென்னை கிறிஸ்துவ கல்லூரி வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அது வந்து 1857 கல்லூரியாக வந்து தரம் உயர்த்திருப்பாங்க. இன்னைக்கு வந்து அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா சென்னை மாநில கல்லூரி அப்படின்னு சொல்கிறோம். அது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க, 1857. நெக்ஸ்ட்டு திருச்சிராப்பள்ளியில் 1838ஆம் ஆண்டு புனித சிலுவை சகோதரிகள், அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயின் ஜோசப் புனித சூசையப்பர்னு சொல்கிறாங்க. ஆங்கிலோ இந்தியன் பள்ளியை வந்து நிறுவனாங்க. 1844ஆம் ஆண்டு ஜே சூட் அப்படிங்கிறவங்க ஜெயின் ஜோசப் அப்படிங்கிற கல்லூரியை நிறுவுறாங்க. திருநெல்வேலியில் கிறிஸ்டியன் மிஷன் சொசைட்டி அப்படிங்கிறவங்க 1844ஆம் ஆண்டு ஒரு பள்ளியை தொடங்குறாங்க. சர் சையது அகமது கான் அப்படிங்கிறவங்க அலிகாரில் முகமதிய ஆங்கிலோ பள்ளியை 1875 வந்து நிறுவுறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சாம்ஜெட்ஜி டாட்டா இந்திய அறிவியல் கழகம் வந்து 1909. 18ஆம் நூற்றாண்டில் துவக்கப்பட்ட பச்சையப்பன் பள்ளிங்கிறது 1845. இது 1880 கல்லூரியை வந்து தரம் உயர்த்துறாங்க. தமிழ்நாட்டில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1929. இந்த லெசன் ஃபுல்லாகவே உங்களுக்கு வருஷம் அந்த காலேஜு இல்லைன்னா ஸ்கூலு அது எப்போ காலேஜாக தரம் உயர்த்தப்பட்டது அப்படி தான்ப்பா இருக்கும். படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிச்சிருங்கப்பா. படிச்சிட்டிங்கன்னா இந்த கொஸ்டின்லேருந்து இந்த லெசன்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. நீங்கள் அதை கவனமாக படிச்சுக்கோங்க. இதை ஃபுல்லாக உங்களால் படிக்க முடியாதுன்னா உங்களுக்கு அங்கங்கே முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை மட்டுமாவது நீங்கள் படிச்சிருங்க. படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு மார்க் எடுக்க முடியும். இதை ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு ஹைலைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை மட்டும் படித்தாலே போதுமானதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு காந்தியடிகள் வந்து வார்தா அப்படிங்கிற கல்வி திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ வார்தா கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள். ஹண்டர் ஆணையத்தின் பரிந்துரை வந்து மாகாணங்களில் இரட்டையாட்சி செயல்பாடு இருந்த போது வந்து 6 முதல் 11 வயதுக்குட்பட்ட அனைத்து இந்திய குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வந்து அறிமுகப்படுத்தியது எதுன்னு பார்த்தீங்கன்னா சார்ஜென்ட் கல்விக்குழுவின் திட்டம் தான் அப்படிங்கிறாங்க. அது எப்பன்னு பாருங்க, 1944. சுதந்திர இந்தியாவில் கல்வி எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. 1951 18.3 விழுக்காடு மக்கள் மட்டும்தான் கல்வி அறிவு பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறாங்க. 1956ஆம் ஆண்டு பல்கலைக்கழக மானியக்குழு அமைக்கப்பட்ட போது 58 பல்கலைக்கழகங்கள் வந்து செயல்பாட்டில் இருந்துச்சுங்கிறாங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1948. டாக்டர் லட்சுமண சுவாமி முதலியார் அவங்க தலைமையில் இடைநிலை கல்விக்கான குழுவையும் வந்து கோத்தாரி ஆணையம் வந்து எப்பன்னு கேட்டிங்கன்னா 1964 நியமிப்பதில் வந்து நாட்டின் கல்வி முறை வந்து நவீனமாக்குறதுக்கு பல நடவடிக்கைகளை வந்து அவங்க பரிந்துரைச்சாங்கங்கிறாங்க. அப்போ கல்வி முறையை நவீனமாக்குறதுக்கு பரிந்துரைத்த கல்விக்குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு 1948, லட்சுமண சுவாமி முதலியார் வந்து 52 53, கோத்தாரி ஆணையம் வந்து 64. இதை அப்படியே ஆர்டராக ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. வரிசைப்படுத்துகன்னு கேட்டாங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு ராதாகிருஷ்ணன், அப்புறம் லட்சுமண சுவாமி, அப்புறம் கோத்தாரின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கோத்தாரி ஆணையத்தின் முக்கிய பரிந்துரைகள் என்ன இருந்துச்சுன்னா 10th +2 +3 அப்படிங்கிற கல்வி முறையை தான் அவங்க வந்து பரிந்துரைச்சாங்க. இடைநிலை கல்வியை வந்து தொழில் கல்வியாக்கல், ஃபஸ்ட்டு வந்து இடைநிலை கல்வியை வந்து தொழில் கல்வியாக்கல், தேர்டு வந்து பொதுப்பள்ளி கல்வி முறையில் வந்து 5ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் தங்கள் தாய்மொழியில் வந்து கற்பிக்கலான்னு, 6 to 14 வயதுள்ள குழந்தைகளுக்கு வந்து இலவச கட்டாய கல்வினும், மத்திய அரசு தனது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் குறைந்தபட்சம் 6 விழுக்காடாவது கல்வித்துறைக்கு வந்து முதலீடு செய்யணும் அப்படின்னும் இவங்க கோத்தாரி ஆணையம் வந்து பரிந்துரைச்சாங்க. அவங்க எத்தனை பர்சன்டேஜ்னு ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, 6%. அறிவியல் தொழில்நுட்ப கல்வி எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. 3ஆம் ஐந்தாண்டு திட்டம் காலத்தில் முடிவடைவதற்குள்ள 5 IIT வந்து பல்வேறு சிறப்புமிக்க ஆராய்ச்சி பிரிவுகள், 17 தேசிய ஆய்வகங்கள், அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சில், பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் அப்படிங்கிற ஆராய்ச்சி மையம் எல்லாமே அமைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. 1983 ஆசிரியர் கல்விக்கான டிபி சட்டோபாத்யாயா குழு, 1886 தேசிய கல்விக் கொள்கை ஆணையம், 1990 அமைக்கப்பட்ட ஆச்சாரியா ராமமூர்த்தி மீளாய்வு குழு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கல்விக்காக வந்து எந்தெந்த வருஷம் என்னென்ன குழு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்கப்பா. இது எல்லாமே படிக்கணுமானா கண்டிப்பாக நீங்கள் படிச்சு தான் ஆகணும். ஏன்னா வரிசைப்படுத்த கொடுத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு இயர்ஸ் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வரிசைப்படுத்த முடியும், இல்லைன்னா நம்ம வந்து வரிசைப்படுத்த முடியாது. இதை ஒரு 2 டைம்ஸ் படிச்சிங்கன்னா ஞாபகம் வந்துரும்ப்பா. 1983 என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்டோபாத்யாயா குழு. 83 வந்து சட்டம் பேசுறியா, 3 பேரும் சட்டம் பேசுறீங்களா பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 86 தேசிய கல்விக் கொள்கை ஆணையம். 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாதான் 8 மணிக்கு ஸ்கூல் போகிறதுக்கு ரெடியாக முடியும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1990ஆம் ஆண்டு வந்து ஆச்சாரியா ராமமூர்த்தி மீளாய்வு குழு. அதாவது ஒரு ரவுண்டுல போய் மாட்டிக்கிட்டோம்னா நம்மளால மீளவே முடியாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1990னா ரவுண்டு வருது இல்லைங்களா, அந்த மாதிரி. எக்ஸ்பால் குழு 1993. 3 மணிக்கெல்லாம் அந்த எல்கேஜி யூகேஜிலாம் விட்டுரு இல்லைங்களா, அது மாதிரி பால்வாடி வந்து 3 மணிக்கு விட்டுருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டிஎஸ்ஆர் சுப்பிரமணியன் ஆணையம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 2015. அப்போ கடைசியாக போட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா இருப்பா, நீ போட்ட கல்விக்குழுவெல்லாம் போதும், சும்மா இரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுப்பிரமணியம் ஆணையம். ஷார்ட்கட்காக தான்ப்பா சொல்கிறது, யார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி இல்லை. ஏன்னா இது இயர்ஸு எல்லாமே வரதுனால கொஞ்சம் படிச்சுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு புரியிற வரைக்கும் எளிமையாக ஒரு ஷார்ட்கட் போட்டுக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி மாறி வரும் காலத்திற்கேற்ப வந்து நம்ம பாடத்திட்டத்தில் மாற்றம் செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து இந்த குழுவெல்லாம் அமைச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இதோட இந்த லெசன் முடியுதுப்பா. நீங்கள் இதில் உங்களுக்கு என்ன இம்பார்ட்டன்னாக இருக்குது அப்படிங்கிறத இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு ஒன் டைம் நீங்கள் இது ஒருக்கா ரீட் பண்ணுங்கள். இந்த லெசன் ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன்ப்பா. இந்த லெசன்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். அதனால் இந்த லெசனை தெளிவாக படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இதில் எதுவுமே புரியாது. ஒரு 2 டைம்ஸ் 3 டைம் படிச்சிங்கன்னா தான் யாருக்கப்புறம் என்ன வராங்க, எந்த குழு எதுக்கப்புறம் வருது அப்படிங்கிறது புரியும். ஒரு நாள் இல்லை ஹாஃப் டே நீங்கள் டைம் எடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு பேஜாவது படித்து இந்த லெசனை கண்டிப்பாக படித்து முடிச்சிருங்க. வேற ஒரு வீடியோவில் அடுத்த லெசனில் பார்க்கலாம்ப்பா. Thank you.